திருச்சிற்றம்பலம் திருகண்டியூர் பிரம்மசிரகண்டீஸ்வரர். ஏழு தலம்புகள் காவேரியால் விளை சோழ மண்டலம் மீதே மனோகர ராஜகம்பீர நாடாளு நாயக வயலூரா அப்படின்னு சொல்லிட்டு முருகப்பெருமானையும் இந்த காவிரி ஆற்றையும் முருகப்பெருமான் சேர்த்து புகழ்ந்து பாடியிருப்பார். ஏழு உலகங்களும் போலக்கூடிய புண்ணிய நதியான காவிரி ஆறு. அந்த காவிரி ஆறுல தென்கரைகளில் உள்ள தலங்களில் 12வது சிவதலமாக உள்ள சிவாலயம், பாடல் பெற்ற சிவாலயம், அட்ட வீரட்ட தலங்களில் ஒன்று, சப்தஸ்தான தலங்களில் ஒன்று. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சதாதப முனிவர், சிறந்த சிவபக்தர். இவர் ஒவ்வொரு நாளும் நாள் தவறாத சிவலிங்க திருமேனிக்கு வில்வலையை கொண்டு அர்ச்சிக்கக்கூடியதை வழக்கமாக கொண்டிருக்கிறார். அதுபோல் காலத்தினாரை தரிசிக்கக்கூடியதும் வழக்கமாக கொண்டிருக்கிறார். ஒரு நாள் இந்த கண்டியூரில் பிரம்மகண்டீஸ்வரனை வணங்கிட்டு இருக்க, அதுபோல் காலத்திநாதரை வணங்கக்கூடிய நேரம் வந்துடுது, காலம் வந்துடுது, புறப்பட போகிற பேய் மலை பிடிச்சிக்கிடுது, போக முடியல, விசனப்பட்டு வருத்தப்பட்டு தன்னுடைய உயிரையே மாச்சிக்க போகிறார். இது சிவதரிசனம் செய்ய முடியல, சிவபூஜை பண்ண முடியலன்னு. சிவபெருமானே கைலாயத்திலிருந்து பார்வதி பரமேஸ்வரனாக வில்வ மரத்தோடு இவ்வாலயத்துக்கு வரார். அதனால் இதுக்கு ஆதி வில்வாரண்யம்னு பேர் இந்த சிவாலயத்துக்கு, புராண பெயர். இங்கே பார்த்தீங்கன்னா வில்வ மரமும் வேம்பும் ஒன்றாகவே இருக்கும், அதை நம்ம தரிசிக்கலாம். ராஜகோபுரத்தை தாண்டி உள்ளே வந்தோம்னா நந்தி மண்டபம், கொடிமரம், வலது பக்கம் பார்த்தீங்கன்னா வேம்பும் வில்வமும் பார்வதி பரமேஸ்வரனாக காட்சி. இதை பார்த்துட்டு இருக்கோம் பாருங்க, இதுதான் ரெண்டும் ஒன்றாகவே இருக்கும் பார்வதி பரமேஸ்வரன். அதாவது கைலாயத்திலிருந்து பூலோகம் பார்வதி பரமேஸ்வரனாக வராங்க இங்கே வில்வ மரத்தோட. அப்படிப்பட்ட சிவாலயம். இங்குள்ள இறைவனா பிரம்மசிர கண்டீஸ்வரர், வீரேட்டீஸ்வரர், பிரம்மநாதர், ஆதி வில்வநாதர். அதுபோல் இங்குள்ள இறைவி மங்களநாயகி என அழைக்கப்படுறாங்க. அப்படிப்பட்ட சிவாலயம். இந்த ஸ்தலம் பிரம்மகத்தி தோஷம் நீக்கும் தலமாக விளங்குது. சூரிய பகவான் வழிபட்ட தலம். மாசி மாசத்தில் பார்த்துட்டிங்கன்னா 13, 14, 15 தேதிகளில் 5:45க்கு மேலே 6:10 மணிக்குள்ள சூரிய ஒளி சுவாமி மீது படும். அப்படிப்பட்ட சிறப்பு நிகழும். இந்த ஆலயத்தில் சிவபெருமான் சுயம்பு மூர்த்தியாக இருக்கிறார். சிவபெருமான் ஈரேழு 14 லோகத்தின் அதிபதி, மேலோருக்கும் மேலோருக்கும் மேலானவர், தேவாதி தேவாதி தேவருக்கெல்லாம் தேவன், அண்டசராசரன் தன்னுடைய கட்டவிலை அடக்கி ஆளக்கூடிய அண்டநாயகன், பிரம்மன் தலைகிள்ளியவர், காமனை எரித்தவர், காலனை காலால் உதைத்தவர், அந்தகாசுரனை அழித்தவர், ஜலந்தரனை வதைத்தவர், முப்புரங்களை எரித்தவர், அயனும் மாலும் அறியா அலருருவாய் நின்றவர், கங்காளர், கைலை மலையாளர், காணப்பேராளர், மங்கை பங்காளர், திரிசூல படையாளர், விடையாளர், தீயினும் வெய்யர், புனலிலும் தண்ணியர், சேயினும் நல்லர், தாயினும் நல்லர். அப்படிப்பட்டவர் சிவபெருமான் இங்கே சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். பொதுவாக எல்லா சிவாலயங்களில் பார்த்துக்கிட்டிங்கன்னா கருவறைக்கு முன்னால் சண்டன் பிரசண்டன் சொல்லிட்டு துவாரபாலகர் இருப்பாங்க. இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானே துவாரபாலகராக இருக்கார்.
புண்ணியங்களே மகா புண்ணியம் சிவ புண்ணியம். இங்குள்ள பிரம்மதேவருக்கு தனி சன்னிதானம் உண்டு, தனி கோயில் உண்டு. பிரம்மதேவர் கையில் பார்த்தீங்கன்னா பூ ஜபமாலை ஏந்தி இரு கைகளாம் இறைவனை பிரார்த்திக்கும் அமைப்பில் உள்ள பிரம்மா அங்கே அழகோட இருப்பார். அப்படிப்பட்ட ஸ்தலம். சரஸ்வதி சமேதராக இருப்பார். பிரம்மதேவர் இங்கே தவம் பண்ணுற, சரஸ்வதி தேவி இங்கே தவம் செய்கிறாங்க. அப்படிப்பட்ட சிவாலயம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தான் பிரம்மதேவர் சரஸ்வதி தேவி. இந்த ஆலயம் தஞ்சாவூரிலிருந்து திருவையாறு செல்லக்கூடிய வழியில் இருக்குது. முன்னே நம்ம சொன்னோம், சோழ நாட்டு காவிரி தென்கரையில் 127 கோயில்கள், 12வது சிவாலயம். அப்படிப்பட்ட சிவாலயம். பிரம்மதேவருக்கு தானே படைப்பு கடவுள் என செருக்கு. இந்த செருக்குனால ஆணவம் வந்துடுது. அந்த ஆணவத்தை அடக்கவே சிவபெருமான் பைரவரை படைச்சு அவருடைய பிரம்மாவின் மேலே ஏவி அவர் 5வது தலையை கொய்து போடுறார். அப்படிப்பட்ட சிவாலயம். பிரம்மதேவர் இங்கே தவம் பண்ணி பேர் பெறுறார். தவத்தின் பயனாக நான்முகனும் தனது ஆணவம் அகன்று தன் மனைவியான சரஸ்வதி தேவியோட இத்தலத்து இறைவனை வழிபட்டு மீண்டும் படைப்பு தொழிலை செய்ய ஆரம்பிச்சு விடுறார். அப்படிப்பட்ட சிவாலயம். தக்கனும் பகீரதனும் அருள் பெற்ற சிவாலயம். தக்கன் சிவபெருமானை அவமித்த குற்றம் தீர இந்த ஆலயத்தில் வந்து இறைவனை வழிபட்டு அருள் பெறான். அதுபோல் பகீரதன் கண்டியூர் வீரட்டேஸ்வரரை வணங்கி அருள் பெறான். அப்படிப்பட்ட அற்புதம் அடைந்த சிவாலயம். நம்ம மகாபாரதத்தில் கேள்விப்பட்டிருப்போம் துரோணர். அந்த துரோணருக்கு மகப்பேறு இல்லாத குறையை போக்க இங்குள்ள இறைவரை தும்பை மலரால் அர்ச்சித்து மகப்பேறு பெறார். அப்படிப்பட்ட சிவாலயம். புத்திர தோஷம் போக்கக்கூடிய சிவாலயம். பிரமகத்தி தோஷம் போக்கக்கூடிய சிவாலயம். இவ்வாலயத்தில் அன்னை மங்களாம்பிகை தெற்கு நோக்கி அமைதி தவழும் முகத்தோட அருள்பாலிக்கிறாங்க. பூதங்கள் ஐந்தாகி பொருளாகி புலனாகி வேதங்கள் அனைத்துமாய் வேதமிலா பெருமையனை வேதங்கள் கெடுத்தாண்ட கிளரொளியை மரகதத்தை வேதங்கள் தொழுதேத்தும் விலங்குதில்லை கண்டேனே. நீரணி பவளக்குன்றமே நின்றமை நிறுத்தே வேரணி புவன போகமே யோக வெள்ளமே ஆரணி சடையும் அற்புத கூத்தா அம்பம் அம்பலத்தரதே ஏரணி புரியும் ஈசனே உன்னை கொண்டனே மாறே இசையே. திதிப்ப களிப்ப தேனிப்ப திரண்டு திரண்டும் திருவார்த்தை விரிப்ப கேட்ப மெச்சுவார் வெவ்வேறிருந்து உன் திருநாமம் தரிப்ப பொன்னம் வளத்தாடும் தலைவா என்ப அவர் முன்னே நரிப்பாய் நாயேங்கிருப்பேனோ நாயேங்கிருப்பேனோ நம்பி இனிதாய் நல்காயே. பாலுக்கு பாலகன் வேண்டி அணிந்த பார்கடல் இந்த பிரான் மாலுக்கு சக்கரம் ஒன்றருள் செய்தவன் மன்னிய தில்லை தன்னுள் ஆளிக்கும் அந்தனர் வாழ்கின்ற சிற்றம் பலமே இடமாக பாவித்து நட்டம் பயில வல்லானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. உலகலாம் நந்தோதற்கரியவன் இளவுலாவிய நீர்மலை வேலியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான்.
நான் போயிட்டு வரேன்.
நாயகி நான்முகி நாராயணி கைநளின பஞ்ச சாயகி சாம்பவி சங்கரி சாமலை சாரியலட்சமாயகி மாலினி வாராகி சூலினி மாதங்கி என்றாயகி ஆதி உடையாள் சரணம் நலம் நமக்கே.